ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. நம்ம தொடர்ந்து நிலவரங்களை பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய சில முக்கியமான தகவலை ஒரு தொகுப்பாக பார்க்கலாம். அதுலேயும் முதல் விஷயமே வந்து பார்த்துட்டிங்கன்னா, ஐநாவுடைய நீதிமன்றம் கூறியிருக்கு. அதில் வந்து பார்க்கும்போது நேற்று ஐநாவில் இருக்கக்கூடிய ஊழியர்களே ஐநாவில் இருக்கக்கூடிய தலைமைக்கு வந்து கடிதம் எழுதியிருக்காங்க. அந்த கடிதத்தில் என்ன குறிப்பிடுறாங்கன்னா, ஐநா வந்து அலட்சியமாக இருக்குது, காசால இவ்வளோ நடந்துட்டு இருக்குது, ஆனால் ஐநா வந்து அதையெல்லாம் வந்து தடுத்து நிறுத்த முடியாமல் இருக்குது, அதை நீங்கள் தடுத்து நிறுத்தணும்னு சொல்லிட்டு ஐநாவுடைய ஊழியர்களே ஐநாவுடைய தலைமைக்கு என்ன பண்ணியிருக்காங்க, லெட்டர் எழுதியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நேற்று வந்து என்ன பண்ணியிருக்காங்க, நெத்தன்யாகு வந்து நீதிமன்றத்தில் வந்து கூடியிருக்காரு. அந்த சமயத்தில் வந்து சரமாரியாக வந்து ஊடகவியலாளர்கள் கேள்வி கேட்டிருக்காங்க. நல்லா நாக்கு பிடிங்கிற மாதிரி கேள்வி கேட்குறாங்க. உங்களுக்கு வந்து உங்களை பற்றி யாரும் சிரிக்கக்கூடாது, உங்களை பற்றி யாரும் பேசக்கூடாது, நீங்கள் தோல்வி விட்டுறதை வந்து யாரும் வந்து உணரக்கூடாதுங்கிறக்காக போர் செஞ்சுட்டு இருக்கீங்களா, பிணை கைதிகள் என்ன ஆனால் என்ன, மக்கள் என்ன ஆனால் என்னன்னு சொல்லிட்டு தொடர்ச்சியாக நீங்கள் செய்யறனால எங்களுடைய மதிப்பு எல்லாமே உலக நாடுகளில் நாங்கள் இழந்துட்டு இருக்கோம். இஸ்ரேலையே வந்து என்ன பண்ணுறாங்க, தனிமைப்படுத்திட்டாங்க, யூதர்களையே தனிமைப்படுத்திட்டாங்க. இன்னைக்கு எங்கள் மேலே இருந்த ஒரு பரிதாபம் எல்லாம் போய் எங்களை பார்க்கும் போதே ஒரு கொடூரர்களாக தான் பார்க்குறாங்கன்னு சொல்லிட்டு ஊடகவியலாளர்கள் வந்து நெத்தனியாவை பார்த்து கேட்டிருக்காங்க. ஒரு வழக்கா ரெண்டு வழக்கா, அங்கே வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு வழக்குக்கு இப்போ வந்து நெத்தனியா மேலே போட்டிருக்காங்க கேஸு. அதில் முதல் ஒன்று என்னன்னு வந்து பார்த்தீங்கன்னா, அங்கே இருக்கக்கூடிய எதியோ தகர்னோத் அப்படின்னு சொல்லக்கூடிய ஊடகத்தை வற்புறுத்தி என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த ஒரு ஊடகம் ஓடுறதுக்காக அங்கே இருக்கக்கூடிய இன்னொரு ஊடகத்துக்கு இடைஞ்சல் கொடுத்து நெத்தனியாவுக்கு சார்ந்த நியூஸை மட்டும் போட சொல்லியிருக்காரு. ரெண்டாவது என்ன பண்ணியிருக்காருன்னா, அங்கே இருக்கக்கூடிய பங்கு சந்தைகளில் வந்து இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு நபருக்கு அதிகமாக வந்து பங்கு சந்தைகள் கிடைக்கிற மாதிரி இவர் பண்ணி கொடுத்துருக்காரு. மூணாவது வந்து பார்த்தீங்கன்னா, அங்கே வந்து ஒரு பட தயாரிப்பாளர், அந்த பட தயாரிப்பாளருக்கு அவார்டு கொடுக்கணுங்கிறதுக்காக அவர்கிட்டருந்தே காசை வாங்கிட்டு அவர்கிட்டருந்து கார், விலை உயர்ந்த காரெல்லாம் வாங்கிட்டு அவருக்கு வந்து என்ன பண்ணியிருக்காங்க, அவார்டு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. நாலாவது வந்து பார்த்தீங்கன்னா, இவங்களுடைய மனைவியும் இவங்களும் சேர்ந்து அங்கே வந்து கவர்மெண்ட்டுடைய காசை எடுத்திருக்காங்கன்னு சொல்லிட்டு கேஸு. அஞ்சாவது வந்து பார்த்தீங்கன்னா, காசா விஷயத்துல இவங்க என்ன பண்ணிட்டாங்க, முதல்ல அந்த அக்டோபர் ஏழு வந்து நடந்ததுல ரொம்ப வந்து கவனிக்க இல்லாமல் இருந்துட்டு இவங்கனால தான் தப்பு, இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா பிணை கைதிகளுக்காக பேசாம போரை தொடர்ந்துட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு ஒரு வழக்கு. இந்த மாதிரி நிறைய வழக்குகள் போய்கொண்டே இருக்குதாங்க. இது எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா கோர்ட்டுக்கும் கேஸுக்கும் தான் வந்து நெத்தனியாவு நடந்துட்டு இருக்காரு. ஆனாலும் அப்பப்போ என்ன பண்ணிடுறாரு, லீவ் விட்டுறாரு. பத்து நாள் எனக்கு அவகாசம் கொடுங்க, எனக்கு ஒரு முக்கியமான வேலை இருக்குன்னு சொல்லிட்டு அப்பப்போ வந்து கோர்ட்டுக்கே டிம்கி கொடுத்துட்டு இருந்தாரு. நேற்று வந்து மாட்டினால வந்து ஊடகவியலாளர்கள் வந்து நல்லாவே நேர்லயே வச்சு கேள்வி கேட்டிருக்காங்க. அடுத்து ரொம்ப முக்கியமாக வந்து இப்போது வந்து பார்த்தீங்கன்னா நெத்தன்யாவுடைய வீட்டுக்கு முன்னாடி டென்ட்டை போட்டு தீயெல்லாம் மூட்டி உட்காந்து என்ன பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க, நைட்டெல்லாம் சமைச்சு சாப்பிட்றதுக்குன்னு பொதுமக்கள்லாம் இறங்கிட்டாங்க. இதுவரையும் வந்து பேசிட்டு இருந்தோம், இனியும் வந்து என்ன பண்ண முடியாது, நெத்தனியாவோட வீட்டெல்லாம் விடக்கூடாதுன்னு சொல்லிட்டு நெத்தனியாவுடைய வீடு அலுவலகம் இங்கெல்லாம் என்ன பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க, இறங்கிட்டாங்க. பொதுமக்கள் டென்ட் போட்டே தங்கிட்டு இருக்காங்க. அங்கதான் வந்து கூடாரம் அமைச்சிருக்காங்க. பெருசா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஐநூறு அறுநூறு பேராவது அங்கதான் குடியிருந்துட்டு இருக்காங்க. வாசல்லேயே என்ன பண்ணியிருக்காங்க, படுத்து நைட்டெல்லாம் தூங்கியிருக்காங்க. அந்த மாதிரி ஆர்ப்பாட்டத்துல பொதுமக்கள் இப்போது இறங்கியிருக்காங்க. ஆனா எதிர்கட்சி தலைவர் என்ன சொல்றாருன்னா, போராட்டம்லாம் செய்றீங்க, ஆனா இந்த அளவுக்கு பத்தாது, ஒட்டு மொத்தமா ஆட்சியவே மாற்ற அளவுக்கு நீங்க மட்டும் போராட்டம் செஞ்சீங்கன்னா கண்டிப்பா இந்த போர் நிற்கும்னு சொல்லிட்டு அவர் வேற இன்னைக்கு என்ன பண்ணியிருக்காரு, எடுத்து கொடுத்துருக்காரு. இதுக்கு ஒரு உதாரணம் பார்த்தீங்கன்னா நேபாளில் நம்ம சொல்லலாம், ஸ்ரீலங்காவில் நம்ம சொல்லலாம். அங்கெல்லாம் என்ன பண்ணாங்க, ஒரு கட்டத்துக்கு மேல ஆட்சியாளர்களை அடிச்சு விரட்டி ஓட விட்டாங்க. அந்த மாதிரி நெத்தன்யாகுவே அந்த மக்கள் நினைச்சாங்கன்னா அடிச்சு விரட்டி ஓட வைக்க முடியும். அப்படி ஓட வைக்கும் போது எப்படி சிரியாவுடைய அதிபர் வந்து எங்க போனாரு, என்ன ஆனாரு எதுவுமே தெரியாது. ரஷ்யால இருக்காருன்னு மட்டும்தான் ஒரு தகவல் வந்திருக்கு, அவ்வளவுதானே தவிர அவர் இப்ப என்ன ஆட்சிக்கு அதிகாரத்துக்குமா வரப்போறாரு, அவ்வளவுதான். இனி அவர் வந்து தலையை வெளியே காட்ட முடியாது. எங்க வெளியே தலையை காட்டினாலும் அவ்வளவுதான், அவர்களை அமெரிக்கா என்ன பண்ணிடும், அழிச்சிரும் தான் சொல்லணும். அந்த மாதிரி என்ன பண்ணும், ஓட விட்டுறணும் நெத்தன்யாகுவேன்னு சொல்லிட்டு எதிர்கட்சி தலைவர் என்ன பண்ணியிருக்காரு, மக்கள் தான் அதுக்கு வந்து முக்கியமா வந்து விஷயத்துக்குள்ள இறங்கணும். இன்னுமே அவர் மேல ஏதோ ஒரு சிலர் வந்து நம்பிக்கை வச்சுட்டு இருக்கிறதுனாலதான் என்ன பண்ணிட்டு இருக்காங்க, வெறும் போராட்டம் ஆர்ப்பாட்டம் ஆட்சி மாற்றம்னு பேசிட்டு இருக்காங்க. இல்லாட்டினா இப்படி நடக்கக்கூடிய நிலைமைக்கு இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா இஸ்ரேல் தான் அதிகமா வந்து பாத்தீங்கன்னா இந்த போரை நிறுத்தணும்னு சொல்லிட்டு மக்கள்லாம் போராடி கொண்டு இருக்காங்க. மக்கள் எல்லாம் வந்து நொந்து கிடக்குறாங்க. அவங்க எல்லாரும் மனசு வச்சாங்கன்னா என்ன பண்ணலாம், கண்டிப்பா வந்து நெத்தன்யாகுவை வந்து உள்ள வீடு பூந்து என்ன பண்ணலாம், துரத்தலாம், அடிச்சு விரட்டலாம். அப்படி மட்டும் அடிச்சு மிரட்டினா தாராளமா ஒரு பக்கம் போர் நிற்கும், இன்னொரு பக்கம் ஆட்சி மாற்றம் வரும், ஓரளவுக்கு இந்த நிலைமை வந்து சுமூகமாகும். ஆனா என்னன்னு தெரியல, அந்த மக்கள் அந்த ஒரு முடிவுக்கு வரவே மாட்டேங்கிறாங்க. ஆய்வாளர்கள் சொல்றாங்க அப்படி ஒரு முடிவுக்கு வருவாங்க, இன்னும் ஒரு சில தினங்கள் போனா அப்படின்னு சொல்றாங்க. இதை சொல்லியே ஒரு ரெண்டு மாசம் ஆச்சு ஆய்வாளர்கள், இன்னும் அப்படி ஒரு நிலைமை மட்டும் வரமாட்டேங்குது. காசால வந்து பாத்தீங்கன்னா இவங்களுடைய அத்துமீறல் ஜாஸ்தி ஆயிடுச்சு. நேத்தெல்லாம் கடுமையான வான் தாக்குதலை பண்ணியிருக்காங்க, குண்டு தாக்குதல் பண்ணியிருக்காங்க, பீரங்கி தாக்குதல் பண்ணியிருக்காங்க, பொதுமக்களை போட்டு பாத்தீங்கன்னா சூறையாடி கொண்டு இருக்காங்க. அதுலயும் இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா ஐநால சொல்லும் போது என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எழுபதனாயிரம் பேர் இறந்துட்டாங்க, ஒரு லட்சத்தி அறுபதனாயிரம் பேர் வந்து படுகாயமடைஞ்சிருக்காங்கன்னு சொல்றாங்க. எவ்வளவு பெரிய கணக்கு. ஆனா இதுவே கம்மின்னு தான் சொல்லப்படுது. ரெண்டு லட்சம் பேர் இறந்துருப்பாங்க. அந்த ரெண்டு லட்சம் பேர்த்த வந்து பாத்தீங்கன்னா ரெக்கார்ட்ல எழுபது பேர் தான் இருக்கிறாங்க, எழுபதனாயிரம் பேர் தான். மிச்சவங்களாம் எங்க ஆனாங்க, என்ன போனாங்க, அவங்களுடைய உடலே வந்து கிடைக்கல. அதனால வந்து பாத்தீங்கன்னா ரெக்கார்டு வந்து மெயின்டைன் ஆகல. இவ்வளோ நேரத்துல இவ்வளோ இந்த போர் நடக்கக்கூடிய சூழ்நிலையில யாருமே எந்த இடத்துலயுமே வந்து கரெக்டா இல்லை. அங்கங்க வந்து பாத்தீங்கன்னா கவர்மெண்ட் கூட ரன் ஆகல, அங்க எல்லாமே பிரச்சனையா இருக்கு. வேற ஒரு நாடு இன்னொரு நாட்டை போட்டு ஆக்கிரமிச்சிட்டு இருக்கறனால ரெக்கார்ட் மெயின்டைன் பண்ண முடியாம எழுபதாயிரம் பேர் வந்து ரெக்கார்ட் ஆயிருக்காங்கன்னா என்ன சொல்றது, அவ்வளோ வந்து இழப்புகள் காசாவுக்கு ஏற்பட்டுட்டு இருக்கு. அதை இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா ஐநால இருந்து கூட என்ன பண்ணிருக்காங்க, பேசியிருக்காங்க. இந்த ஸ்பெயின் என்ன பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, உடனே வந்து இஸ்ரேலுக்கு நாங்கள் கொடுக்கக்கூடிய எல்லா பொருளாதார விஷயத்தெல்லாம் கட் பண்ணுறோம், நாங்கள் வந்து கொடுக்கக்கூடிய காசை வச்சு அவங்க ஆயுதம் வந்து வாங்கி அதை வந்து காசா மேலே பயன்படுத்துகிறாங்கன்னு சொல்லிட்டு இப்போ என்ன பண்ணியிருக்காங்க, ரத்து பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி என்ன பண்ணணும்னா இந்த சவுதி போன்ற அரபு நாடுகள் ரத்து பண்ணும். ஆனால் இவங்க எதுவுமே ரத்து பண்ண மாட்டேங்கிறாங்க. அதனாலதான் என்ன ஆகுது, காசா விஷயத்துல எதுவுமே தடுக்கப்படுறதில்ல. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா கத்தார் ஆகட்டும், இல்லை இன்னொரு பக்கம் சவுதி ஆகட்டும், மாற்றி மாற்றி என்ன பண்ணாங்கன்னா அமெரிக்காவோட டீலிங்கை போட்டாங்க. அதுல எல்லாம் வரக்கூடிய லாபத்தை வச்சு என்ன பண்ணுவாங்கன்னா அப்படியே இஸ்ரேலுக்கு ஆயுதத்தை வாங்கி கொடுத்தாங்க. இஸ்ரேல் என்ன பண்ணிட்டு இருக்காங்க, அத்தனை ஆயுதத்தையும் வச்சு அங்கே வந்து காசாக்குள்ள ஒரு ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் கூட இல்லை, அவங்கள போட்டு என்ன பண்ணிட்டு இருக்கான், தாக்குதலை வந்து பாரபட்சம் பார்க்காம பண்ணிட்டு இருக்கான். ஒண்ணு கூட தடுக்கிறதுக்கு அங்கே வந்து ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் இல்லை. இதே வந்து பார்த்தீங்கன்னா இஸ்ரேலுக்குள்ள எத்தனை ஏவுகணை வந்தாலும் ஏர் டிஃபென்ஸ் இருக்கிறதுனால நாலுல ரெண்டாவது என்ன ஆயிருது, இவங்க தடுத்துடுறாங்க. அதனாலதான் வந்து போருடைய தாக்கம் வந்து இஸ்ரேலில் அதிகமாக வந்து தெரியறதே கிடையாது. அடுத்து ரொம்ப முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா ஏமன் இப்போது வந்து ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் வந்து ஆக்டிவேட் பண்ணியிருக்காங்க. அதாவது வந்து வான் தாக்குதலை வந்து தொடர்ச்சியாக வந்து இஸ்ரேல் செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. இனி வந்து பார்த்தீங்கன்னா இவன் செஞ்சுக்கிட்டே இருப்பான், தெரிஞ்சு போச்சு. இனி நம்ம என்ன பண்ணிடலாம், எந்தெந்த இடத்துல அவன் குறி வைக்கிறான்னு பார்ப்போம். பார்த்துட்டு அந்த இடத்துல நம்ம ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டத்தை பொருத்திட்டோம்னா அவனுடைய தாக்குதலை நம்முடைய ஏர் டிஃபென்ஸ் வந்து என்ன பண்ணும், திருப்பி அடிக்க ஆரம்பிச்சிடும்னு சொல்லிட்டு அவங்க ஏர் டிஃபென்ஸ் வச்சிருக்காங்க. இதுக்கு முன்னாடியும் அவங்க ஏர் டிஃபென்ஸ் வச்சிருந்தாங்க. ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ஏர் டிஃபென்ஸ் வந்து பொருத்திருக்காங்க. அவங்களுக்கு கொடுக்குறதுக்கு ஈரான் இருக்கு, இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா ரஷ்யா இருக்கு. ரெண்டு பேர்த்திட்ட இருந்துமே வந்து அவங்களுக்கு ஏர் டிஃபென்ஸ் வருது. அதே சமயத்துல என்னதான் ஏர் டிஃபென்ஸ் வந்தாலும் இந்த ரேடார்ல சிக்காத விமானத்தை கொண்டு வந்து தாக்குனாங்கன்னா ஒண்ணுமே பண்ண முடியாது. அதுதான் அப்பப்போ என்ன பண்றான்னா இஸ்ரேல்காரன் பண்றான். இஸ்ரேல் வந்து இங்கிருந்து ஏவுகணை அனுப்புற வேலையை பண்றதே கிடையாது. நல்லா கவனிச்சு பார்த்தா தெரியும். என்ன பண்றான்னா இங்கிருந்து விமானத்தை கொண்டு போய் குண்டை போட்டு வந்துடுறான். ஏமன்ல அவன் அந்த வேலையை தான் பண்ணிட்டு இருக்கான். இருந்தாலும் வந்து பாத்தீங்கன்னா ஏமன் வந்து இப்போது ஏர் டிஃபென்ஸ்ல ஆக்டிவேட் பண்ணி தாக்குதல் வராம வந்து தடுக்கிறதுக்கான முயற்சிகளில் ஈடுபட்டு இருக்காங்க. அதே சமயத்துல நேத்து வந்து பாத்தீங்கன்னா அவங்க வந்து தாக்குனதின் காரணமாக பல விமானங்கள் வந்து சேவைகளை வந்து ரத்து செஞ்சுட்டு என்ன பண்ணிருக்காங்க, நடுவானத்திலே திரும்பி போயிருக்காங்க. அதனால இன்னைக்கு வந்து இஸ்ரேலுடைய ஊடகங்களே என்ன சொல்றாங்கன்னா, எங்களுக்கு வந்து ரொம்ப அச்சுறுத்தலா இருக்கிறது இந்த ஏமனும் ஈரானும் தான். அவங்க எங்களுடைய விமான சேவையை கூட என்ன பண்றாங்க, திணறடிக்க வைக்கிறாங்க. எங்களுடைய விமானங்களை கூட எங்களால ஒழுங்காக இயக்க முடியலன்னு சொல்லிட்டு இன்னைக்கு இஸ்ரேலுடைய விமான போக்குவரத்துல இருந்தே வந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா புலம்பி தள்ளியிருக்காங்க. அவர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா விமான சேவைகள் ரத்தாகிறதுனால பல லட்சம் டாலர் அளவுக்கு வந்து ஒவ்வொரு நாளும் நஷ்டங்கள் ஏற்பட்டுட்டு இருக்கு. டிக்கெட் நார்மல் சமயத்துல இருந்ததை விட நாலு மடங்கு எச்சா இருக்குன்னு சொல்லிட்டு இப்போது தகவல் வந்திருக்கு. அப்பவும் வந்து விமான சேவை வந்து அப்பப்ப இயக்கப்படுறதுனால என்ன பண்ணுவாங்க, சில பேர் வந்து வெவ்வேறு நாடுகளுக்கு போயிட்டு வர்றதுக்காக வந்து அவங்க பயன்படுத்துறாங்க. அவங்களுமே வந்து பாத்தீங்கன்னா இது வந்து ரொம்ப ஹையஸ்ட் காஸ்ட், இது வரைக்கும் நாங்கள் எங்கள் லைஃப்ல இவ்வளோ வந்து நாங்கள் பே பண்ணதே இல்லை. இதுக்கு காரணம் வந்து ஏமன் தான். ஏமன் எங்களை தாக்குறதுனால அப்பப்போ வந்து விமானம் வந்து என்ன இது சேவை ரத்தாகுது, நிறைய ரிப்பேர் ஆகுது, அதையெல்லாம் ரெடி பண்றதுனால என்ன பண்றாங்க, அதிக காசு வாங்குறாங்கன்னு சொல்லிட்டு மக்களும் புலம்பியிருக்காங்க. இதெல்லாம் தான் இப்போ வந்து முக்கியமான தகவல். நம்ம அடுத்த ஒரு காணொலியில பார்க்கலாம்.